Welcome to uma's home. இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய டெரஸ் கார்டன் அப்டேட்டு தான் இது. நான் சாதாரணமாக ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் போய் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணேங்க. அது கிட்டத்தட்ட அஞ்சரை கிலோவுக்கு மேலேயே கிடச்சிருக்கு எனக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதை பார்த்தோன்னே தான் சரி இதே ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ரொம்ப நாளாச்சு வீடியோஸ் போட்டு, இனி ரெகுலராக வீடியோஸ் போடலான் இருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கோட ரெசிபி கூட இன்னும் ஒரு ஒன் வீக்கில் நம்மளுக்கு வரும். இதுதான் என்னோடய மாடி தோட்டம். இதில் நிறையா பழ மரங்கள், காய்கறி, பூக்கள் எல்லாமே வச்சுருக்கேன். மாடி தோட்டம் அப்டேட் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் டைம் இல்லாமல் போயிடுச்சு. என்னோடய சின்ன மாடியில் இருந்த எல்லா தொட்டியுமே மேல் மாடிக்கு கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரே இடத்துல எல்லா செடியும் வச்சுட்டேன். இதுவும் ஒரு சக்கரவள்ளி கிழங்கோட செடி தாங்க. இது போன மாதம்தான் அதுலேருந்து ஒரு பீஸ் கிள்ளி கொண்டு வந்து இதில் ஊனி வச்சேன். நம்ம வந்து இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுற சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஆடி மாதம் ஊனுனது. இது பார்த்திங்கன்னா ஆடி மாதம். இது வந்து செடி நல்லா படர்ந்து இன்னும் நிறைய இருந்துச்சு. நான் அப்பப்போ போகும்போது காலுக்கு இடிக்கிற செடியை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். அது மட்டும் இல்லாமல் கிழங்கு கொஞ்சம் வைக்க வெளியில் தெரிய ஆரம்பித்தோடனே கொஞ்சம் மண்ணெல்லாம் அணைச்சி வச்சேன். இங்கே பாருங்கள், ஒரு கிழங்கு எவ்வளோ பெருசில் இருக்குன்னு. நான் போகிறப்ப எல்லாம் ஒரு பத்து நாளாகவே அதை நோண்டி நோண்டி பார்த்துட்டே இருந்தேன், எப்போ இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம மொத்தமாக கூட எடுத்துருக்க வேண்டாமோன்னு இப்போ எனக்கு தோணுது. ஏன்னா நம்மளுக்கு தேவையான கிழங்கு அப்பப்போ ரெண்டு மூணுன்னு நம்ம தோண்டி எடுத்துருக்கலாம். சரி பரவாயில்ல, இதுவும் ரொம்ப வளர்ந்து இடைஞ்சலாகவே இருந்துட்டு இருந்துச்சு. ரெண்டாவது நான் ஒரு செடி தான் ஊனுனேன். இப்போ வந்து பெரிய க்ரோ பேக்காக இருக்கிறதுனால நல்லா சுற்றிலும் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு சுற்றிலும் ஒரு ரெண்டு மூணு செடி ஊனி வச்சா நிறைய இன்னும் நிறைய கிழங்கு வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையுமே ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்க்கும்போது சரி ஒரு செடி தானே வச்சோம், அதுக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு கிழங்கு தான் இருக்கும், ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக தெரிஞ்சிச்சு. அதை தொட்டி நான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்து எடுக்க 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 புதையல் மாதிரி வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய கிழங்காவும் இருந்துச்சு. டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியல. நான் பெருசாக இதுக்கு எந்த உரமும் வைக்கலை. மண் கலவையில் நம்ம கொக்கோ பீட்டு, செம்மண், சாணம் எரு இவ்வளவு தான் நான் கலந்து வச்சேன். தி திரும்ப அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா எந்த உரமுமே கொடுக்கவே இல்லை. அதுவாக இயற்கையாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஆர்கானிக்காக கிடச்ச சக்கரவள்ளி கிழங்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நான் வந்து ஒரு தை மாதம் தை பொங்கலுக்கு வந்து கூட்டுக்கறின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லா காயும் கலந்து கலவை சாதமாக கலவை கறியாக ஆக்கும்போது அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு தேவைப்பட்டுச்சு. அதில் வந்து நான் வாங்கி சமைச்சிட்டு ஒரு கிழங்கை வந்து சமைக்காமல் போட்டுட்டேன். அது ரொம்ப நாளாக அப்படியே கடந்ததில் அதுலேருந்து முளைச்சி வந்துருந்துச்சு ஒரு கொடியாக. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன சக்கரவள்ளி கிழங்கு முளைச்சிருக்கு, இதை என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போவே ஊரில் ஊனி வச்சேன்.
நார்மலாக எங்கள் ஊரில் மண்ணில் ஊனி வச்ச போது எனக்கு கிழங்கு இந்த அளவுக்கு திரட்சியாக பெரிய பெரிய கிழங்கா கிடைக்கவே இல்லை. ரொம்ப விரல் சைஸுக்கு வேறு வேறாக தான் இருந்துச்சே தவிர இந்த மாதிரி ஒரு இவ்வளோ பல்கான கிழங்கா எனக்கு வரவே இல்லை. அதை நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் மறு வருஷம் அதே டைமில் எனக்கு என்னாச்சுன்னா பூமிக்குள்ளே சின்ன சின்ன கிழங்கு இருந்து அதுலேருந்து முளைச்சி வந்திருக்கும் போல இருக்குது. சரி, நான் அங்கே தான் வரமாட்டேங்குது கிழங்கு, நம்ம வந்து மாடி தோட்டத்தில் எடுத்து ஊனி வைக்கலான்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து நான் அதில் ஒரு ரெண்டு மூணு கிழங்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சாரி, ரெண்டு மூணு செடி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வேரோட பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதுதான் அந்த இதில் இதுலேயும் நான் வந்து ஒரு மூணு நாலு செடி வச்சேன். வச்சதில் வந்து எனக்கு ரெண்டு மூணு இது வந்து ஊர்லேருந்து வந்ததில் வாடி வதங்கி காஞ்சிருச்சு. ஒரே ஒரு செடி தான் வேர் இருந்ததில் மையத்தில் பிடிச்சி நல்லா சூப்பராக வந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எங்கே கிழங்கு வருதோ என்னமோ, ஊரில் வரலையே, இதில் எப்படி வருதோ என்னமோன்னு நானும் விட்டுட்டேன். வர்றது தண்ணி பிடிக்கிறது இதோட போயிடுறது, அதை கீறுறதும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அப்புறமா ஒரு நாள் பார்க்கும்போது தான் கிழங்கு லைட்டாக தெரிஞ்சிச்சு. சரி மண் அணைச்சிருவோம், வேர்க்கடலைக்கெல்லாம் மண் அணைச்சா நிறையா கடலை வைக்கும்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்து முன்னாடி சும்மா ஒரு ரெண்டு கப்பு மண் எடுத்து அந்த கிழங்கை நல்லா மூடி வச்சுட்டு போனேன். பார்த்தா இப்போ இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு. எனக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு தடவை அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி இட்லி பானையில் வச்சு அவிச்சு சும்மாவே சாப்பிட்ருவேன். அதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். இப்போ நம்மகிட்ட கிழங்கு நிறையா இருக்கிறதுனால ரெசிபிஸ் பண்ணலான் இருக்கேன். இந்த கிழங்கு வந்து உடனே எடுத்து உடனே நம்ம வந்து அவிச்சு சாப்பிடக்கூடாது. அந்த பால் வத்துற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாள் இதை வந்து நல்லா காய போட்டுறணும். அப்போ தான் வந்து அதில் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் அது குடிச்சிட்டு அது நல்லா ஒரு இதாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து சப்புன்னு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் இது இதையே வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா கீறிட்டு திரும்பவும் இதில் அந்த பதியம் போட்டிருக்கேன். நிறைய செடி இருக்குது, அதில் ரெண்டு மூணு குச்சி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஊன்னா கூட நல்லா முளைக்கும். நானும் அந்த செடியெல்லாம் யார்கிட்டையாவது கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன், தூக்கி போட்டுறாம. என்னோடய மாடித்தோட்டம் அப்டேட் வேணும்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. நானும் போடணுன்னு தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் போட்டுட்ருப்பேன். இப்போ இதில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா கிழங்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய மண்புழு இருந்துச்சு. அதில் மண்ணும் பாருங்கள் இறுகவே இல்லை, நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. நான் வந்து இன்றைக்கி கிழங்கு எடுக்கணுங்கிறதுக்காக சும்மா லைட்டாக தான் தண்ணி விட்டு வச்சுருந்தேன். ரொம்பலாம் தண்ணி விடலை. நல்லா மண் இறுகி எல்லாம் போகவே இல்லை, நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. அதனால் சரி திரும்பவும் இதே ஊனி வச்சுருவோம். சொல்லுவாங்க ஒரு தடவை இப்போ சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன்னா அடுத்தது வேறு ஏதாவது பயிர் பண்ணிவிட்டு அடுத்தது வேணால் நீங்கள் மறுபடியும் சக்கரவள்ளி கிழங்கு போடலாம். ஆனால் வந்து எனக்கு மண் நல்லா இருந்துச்சு, அந்த செடியும் காஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதுலேயே ஊனி வச்சுருக்கேன்.
என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய மாடி தோட்டத்தில் இதுதான் இப்போதைக்கு பெரிய அறுவடை. ஆனால் இருந்தாலும் வெண்டிக்காய், கொத்தரங்காய், தக்காளி, பச்சை மிளகா, கீரை வகைகள் கேட்கவே வேண்டாம். நிறைய வெரைட்டி கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, கீழே கூட நான் பிரண்டை செடி வச்சுருக்கேன். எல்லாமே நிறைய நல்லா வருதுங்க. நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி அதை பார்த்துக்கணும். ஒரு ஒரு நாள் டெய்லி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி தண்ணி விடணும். நம்ம வந்து செடி கூட நிறையா பேசணும். நிறையா நம்ம செடி கூட பார்த்து கவனிச்சிட்டே இருந்தோன்னா அதுவும் நம்மளுக்கு நிறையா நல்ல பலன் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் அகத்திக்கீரை செடி வச்சுருந்தேன். இந்த கொடி படர்ந்து அதில் போய் இருந்துச்சு. சரி, அந்த பேரலரில் போட்டால் அகத்திக்கீரை செடியை டிஸ்டர்ப் பண்ணுமேன்னு சொல்லிட்டு சும்மா அதை எடுத்து இதில் ஊனிடலான்னு பார்த்தா அதுலேயும் கிழங்கு பிடிச்சிருக்கு. இப்போ நான் அதையும் இதை மண்ணில் ஊனி வைக்க போகிறேன். சீசன் பார்த்திங்கன்னா இதுதான் அதுக்கு. ஆனால் எல்லா டைமும் நம்மளுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கிது. சரி, ஆடியில் போட்டால் தையில் அறுவடை பண்ணலாம். சரி, தையில் மார்கழியில் தை மார்கழியில் போட்டோம்னா நம்மளுக்கு ஆடியில் அறுவடை பண்ணலான்னு ஐடியா பண்ணி தான் இப்போ இதை ஊனியிருக்கேன். ஆனால் அடுத்த அறுவடை எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அந்த அப்டேட்டும் நான் கொடுக்குறேன், எவ்வளோ அறுவடை வந்துச்சு என்னன்னு பார்த்துட்டு. இது பார்த்திங்கன்னா மண்ணில் இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கிறத விட கீழே தரையில் நல்லா மண் அணைச்சி வச்சு அந்த கொடியை வந்து நம்ம பிடிச்சிட்டோன்னா ஒவ்வொரு கணுவுக்கும் கிழங்கு வைக்கிதுங்க. எங்கள் ஊரில் வச்சுருந்தப்ப கிழங்கு திரட்சியாக வரலனாலும் ஒவ்வொரு வேர்லேயும் வந்து கிழங்கு மாதிரியே வந்துருந்துச்சு. ஆனால் வேர் தான் இருந்துச்சு, கிழங்கு வரவே இல்லை. அது எதனாலங்கிறது தெரியலை. இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட் நிறையா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு கெஸ்ஸிங்கில் தான் ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்னு நினச்சிட்டு வந்து கீழே வெயிட் பார்த்தா நிஜமாலுமே அது அஞ்சு கிலோவுக்கு மேலே தாங்க இருந்துச்சு. சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோ இது உடம்புக்கு நல்லதுங்க. நிறையா அது வந்து சாப்பிட்டா நல்லா எனர்ஜியாக இருக்கும். நல்லா அதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சுகர் இருக்கவங்க கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய ரெசிபி பண்ணலாம். இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி பவுட்ரு எடுத்து சத்து மாவு செய்யலாம். இப்படியே சொன்னால் நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின கமெண்டை மறக்காமல் கீழே கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.